அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் நினைத்த காரியங்கள் நிறைவேற அம்மன் வழிபாடு. பங்குனி சித்திரை மாதங்களில் திருவிழாக்கள் அதிகம் களைகட்டும். அதிலும் அம்மன் திருவிழாக்களே இம்மாதங்களில் சிறப்பாக நடைபெறும். அம்மன் வழிபாடு வீட்டில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் நீங்கச் செய்து வாழ்வில் சுபிட்சம் பெற உதவும். இன்று வெள்ளிக்கிழமை அம்மன் வழிபாடு செய்ய மிக உகந்த நாள். இந்த சிறப்புமிக்க நாளில் அம்மனை எவ்வாறு வழிபடலாம் என்பதை பற்றி இந்த வீடியோவில் நாம் விரிவாக காணலாம். அனைத்து விதமான தெய்வ காரியங்களுக்கும் வெள்ளிக்கிழமை மிக உகந்த நாள். வாழ்வில் முன்னேற்றம் இல்லாமலும் ஒரு விதமான குழப்பத்துடனும் அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமலும் இருப்பவர்கள் வெள்ளிக்கிழமையான இன்று வீட்டுக்கு அருகில் இருக்கும் அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்தால் உங்கள் பிரச்சனைகளுக்கு நிச்சயம் தீர்வு கிடைக்கும். இன்றைய தினத்தில் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி அம்மனை வழிபாடு செய்வது நல்லது. உங்களால் இயன்றவரை இன்றைய தினத்தில் தானத்தில் சிறந்த தானமான அன்னதானம் செய்யுங்கள். இது வெயில் காலம் என்பதால் நீர், மோர், கூழ் போன்றவற்றை கொடுக்கலாம். இந்த நாளில் அம்மன் கவசம், அம்மன் துதி போன்றவற்றை பாராயணம் செய்வது அம்மனின் அருளை பெற உதவும். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் உள்ள அம்மன் படத்திற்கு முன் விளக்கேற்றி வழிபடுங்கள். இவ்வாறு தொடர்ந்து வெள்ளிக்கிழமை தோறும் அம்மனை வழிபாடு செய்து வர திருமண பாக்கியம் கைகூடும். நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்திருப்போருக்கு நல்ல அறிவாற்றலுடனும் புத்தி கூர்மையுடனும் குழந்தை பிறக்கும் என்பது நம்பிக்கை. சரி, அம்மனை வழிபடுவதால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன? எந்த மந்திரத்தாலும் நம்மை அடிமைப்படுத்த முடியாது. ஏவல் பில்லி சூனியங்கள் நம்மை ஒன்றும் செய்யாது. விரோதிகள் தன்னாலே அழிந்து விடுவர். அதிர்ஷ்ட லட்சுமி நம் வீட்டிற்கு வந்து நம்முடைய கதவை தட்டும். தோல்வி புறமுதுகு காட்டி ஓடியே விடும். இப்படிப்பட்ட நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய அம்மனை வழிபடுங்கள், அவளது அருளை பெறுங்கள்னு சொல்லி இந்த வீடியோவை நான் இனிதே நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் மனதை கவர்ந்திருந்தால் லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இன்றைக்கு நீங்க எந்த அம்மன் கோவிலுக்கு போக போறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களை. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.